சின்ன மருமகள்ல அடுத்து என்ன நடக்க போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தமிழ் வந்துட்டு ஈஸ்வரிக்கிட்ட சொல்கிறாங்க, நான் உங்கள் மகனை பற்றி யார்கிட்டையும் சொல்லாமல் இருக்கணும் அப்படின்னா நீங்கள் உங்கள் மகன் கொஞ்ச நாளைக்கு இந்த ஊர் பக்கமே இருக்கக்கூடாது, தலைமறைவாயிரணும் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் வந்துட்டு ஈஸ்வரிக்கிட்ட சொல்கிறாங்க. சரி தமிழ், நீ எதுவும் சொல்லாத தமிழ், அவன் வாழ்க்கையே வீணா போயிரு தமிழ், நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரியும் சமாளிச்சிடுறாங்க. தமிழ் வந்துட்டு வசந்தி கூட சேர்ந்து வீட்டுக்கு போயிடுறாங்க. இங்கிட்ட பாத்தீங்கன்னா ஈஸ்வரி வந்து போஸை போட்டு அடி அடி நடிக்குது. லூசு பயலை, கொஞ்சம் கூட உனக்கு புத்தி இல்லையாடா, கண்ட கண்ட கெட்ட பழக்கத்தெல்லாம் பழகிட்டு வந்து இப்போ கொலை பண்ற அளவு வந்துட்டடா. இன்னைக்கு மட்டும் நான் இல்லை அப்படின்னா சேது வந்து நீ இந்நேரம் உன்னைய கொன்றிருப்பான். மாமாவை மட்டும் ஏதாவது பண்றது அவனுக்கு தெரிஞ்சிச்சு அப்படின்னா நீ நேரம் உசுரோட இருந்திருக்க மாட்டடா பாவி பயலே. நான் சொல்றத கேளு, இப்போ உடனடியா இந்த ஊரை விட்டு போயிரு. தமிழ்ச்செல்வி கையில காலில் விழுந்து அவ வாயை மூடி வச்சிருக்கேன், நீ ஏதாவது பண்ணி திரும்பவும் ஏதாவது பிரச்சனையில போய் மாட்டிக்கிறாத, கொஞ்ச நாளைக்கு இந்த பக்கமே வராம வேற பக்கத்து போயிரு அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி கேக்குது. உடனே போஸ் சொல்றான், அம்மா என் கையில காசே இல்லை அப்படின்னு சொன்னதும் கையில கிடக்கிற வளையல கழட்டி கொடுத்து, இதை விப்பையோ அடகு விப்பையோ ஏதோ பண்ணி நல்லபடியா எங்கிட்ட போய் தொலைடா அப்படின்னு சொல்லிடுது. அப்புறம் பார்த்தீங்கன்னா போஸும் வளையல வாங்கிட்டு போயிடுறான். எல்லாரும் வந்துடுறாங்க. மறுநாள் ஆகிருது. டாக்டர் வந்து சொல்றாங்க, இந்த மாதிரி ராஜாங்கம் அமைச்சர் ராஜாங்கத்துக்கு எதுவுமே பிரச்சனை இல்லை, அவர் நல்லபடியா இருக்காரு, அவர் இப்போ கண் முழிச்சிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு டாக்டர் சொல்றாங்க. இதை கேட்டுட்டு எல்லாத்துக்குமே ரொம்பவே சந்தோஷமாயிருது. சேதுவும் ரொம்பவே சந்தோஷப்படுறாரு. நாங்க இப்ப போய் அப்பாவை பார்க்கலாமா அப்படின்னு சேது வந்து டாக்டர்கிட்ட கேட்குறாரு. நீங்க போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா எல்லாரும் வந்துட்டு ராஜாங்கத்தை பார்க்க போறாங்க. அப்பா என்னப்பா ஆச்சு உங்களுக்கு, நீங்களுக்கு ஏதாவது ஆயிடுச்சோ, நாங்கள் பயந்துட்டோப்பா, நீங்க ஏப்பா இப்படி தனியா போறீங்க அப்படின்னு சொல்லிட்டு சேது வந்துட்டு ராஜாங்கத்துக்கிட்ட கேட்குறாரு. ஒன்றும் இல்லை சேது, நான் இப்போ நல்லா தான் இருக்கேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காரு ராஜாங்கம். அப்புறம் சேது சொல்றாரு, யாருப்பா உங்களை கார் ஏத்துனது உங்க மேல அப்படின்னு கேக்குறாரு சேது. ராஜாங்கம் ஆஸ்பத்திரியில இருக்கும்போது அவர் மயக்கத்துல இருந்திருக்காரு. ஆனா அவர் கண் முழிக்கலையே தவிர அவர் சுத்தி நடக்கிற எல்லாமே அவருக்கு கேட்டிருக்கு. போஸ் வந்து ராஜாங்கத்தை கொல்ல நினைச்சது, ஈஸ்வரியும் தமிழும் பேசுனது, கடைசியா ஈஸ்வரியும் தமிழும் சேர்ந்து ராஜாங்கத்தை காப்பாத்தின விஷயம், இப்படி எல்லாமே வந்துட்டு ராஜாங்கம் காதுல கேட்டிருக்கு. இதை வந்து ராஜாங்கம் வந்துட்டு நினைவுபடுத்தி பாக்குறாரு. சேது, என்னைய கொலை பண்ணது வேற யாரும் இல்ல சேது, நம்ம போஸ் தான் சேது என்னைய கார் அடிச்சு கொலை பண்ணது. அது மட்டும் இல்லாம இப்போ ஆஸ்பத்திரிக்கே வந்து என்னைய கொல்ல பார்த்திருக்கான் சேது அப்படின்னு சொல்லிட்டு ராஜாங்கம் எல்லா விஷயத்தையும் சேதுகிட்ட சொல்றாரு. இதை கேட்டுட்டு ஈஸ்வரி அதிர்ச்சி ஆயிருச்சு. அப்பா என்னப்பா சொல்றீங்க, போஸா அப்படின்னு கேக்குறாரு சேது. ஆமா சேது, போஸ் தான் வந்து என்னை கொலை பண்ண பார்த்தான், கத்திய வச்சு குத்த பார்த்திருக்கான். ஆனா தமிழ் செல்வியும் உங்க சித்தியும் சேர்ந்துதான் என்னை காப்பாத்துனாங்க. இன்னைக்கு தமிழ் மட்டும் இல்லை அப்படின்னா நான் இன்னைக்கு உசுரோட இருந்திருக்க மாட்டேன். இன்னொன்னு, ஈஸ்வரிக்கும் தான் இதுல முழு பங்கும் இருக்கு. நேத்து போஸ் என்னை குத்த வரும்போது தமிழ்ச்செல்வியும் தடுத்து ஈஸ்வரியும் தான் என்னை காப்பாத்துனாங்க அப்படின்னு சொல்லிட்டு நடந்த விஷயம் எல்லாத்தையுமே அவர் வந்து ராஜாங்க சொல்றாரு. இதை கேட்டுட்டு சேது அதிர்ச்சி ஆயிடுறாரு. இன்னைக்கு நான் சும்மா விட மாட்டேன்ப்பா அந்த போஸை, அவன் உயிரோட இருக்க மாட்டான் அப்படின்னு சொல்லிட்டு சேது சொல்றாரு. உடனே ஈஸ்வரி போய் காலில் விழுந்துருது. ஐயா சேது விட்டுறியா, நான் அவன்கிட்ட புத்திமதி சொல்லி அவனை அடிச்சுட்டேன்யா, விட்டுறியா சேது, அவன் எங்கிட்ட இருக்கானே எனக்கு தெரியாதியா அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி வந்து காலில் விழுகுறாங்க. அண்ணே போஸ் பயலான இப்படி பண்ணா அவனை சும்மா விடாத சேது, அப்படிப்பட்ட புள்ளை எனக்கு தேவையில்ல, அவனை வெட்டி கொன்று சேது அப்படின்னு சொல்லிட்டு சன்னாசி ஒரு பக்கம் கத்துறாரு. எங்க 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 இப்படி பேசுறீங்க நம்ம புள்ளைய, அவன் ஏதோ புத்தி கெட்டு போய் பண்ணிட்டாங்க, அவன் இனிமே இப்படி பண்ண மாட்டாங்க, நான் அவனுக்கு புத்திமதி சொல்லிட்டேங்க அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி சொல்லுது. அப்புறம் பாத்தீங்கன்னா ராஜாங்க சொல்றாரு, சேது விடுப்பா சேது, நம்ம ஈஸ்வரிக்காக அவனை விட்டு தள்ளுவோம், அவனை இனிமே வீட்டுக்குள்ள விட வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு ராஜாங்க சொல்றாரு. சரிப்பா நீங்க சொன்னதுக்காக நான் விடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு சேதுவும் அமைதியாயிடுறாரு. அப்புறம் பாத்தீங்கன்னா ராஜாங்க சொல்றாரு, தமிழ்ச்செல்விய நான் பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ராஜாங்க சொல்றாரு. அப்புறம் சேது சொல்றாரு, தமிழ் எதுக்கு இங்க வந்தா அப்படின்னு சொல்லிட்டு மோகனா கிட்ட கேக்குறாங்க. தமிழுக்கு ஏதோ மனசு உறுத்தலாவே இருக்கு, இன்னைக்கு மாமாவுக்கு ஏதோ நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் வந்து இங்க இன்னைக்கு நைட்டு இருக்கணும்னு என்கிட்ட கேட்டுக்கிட்டா, அதே மாதிரி அப்பத்தாவுக்கு உடம்பு சரியில்லை, அதனாலதான் தமிழ் இருக்கிறதுக்கு நான் சம்மதிச்சேன் அப்படின்னு சொல்லிட்டு மோகனாவும் சொல்றாங்க. நல்ல வேளை மோகனா அந்த பிள்ளை வந்துதான் என்னை காப்பாத்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு ராஜாங்கமும் சொல்லி அழுதுகிட்டு இருக்காரு. சேதுவும் தமிழை நினைச்சு ரொம்பவே பெருமைப்படுறாரு. இதுதான் அடுத்தடுத்து நடக்க போகுது. ஓகே விவோஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. Thanks for வாட்சிங்.